ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் கார்த்திகை வெள்ளியில் உன் மனதை உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டால் அழுது விடுவாய். யாம் இருக்க பயமேன், கவலைப்படாதே. இதோ உனக்கான கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக மாறும் சூழ்நிலைக்கு இப்பொழுது நீ வந்துவிட்டாய். கவலைகளுக்கு காரணம் கர்மவினை மட்டும்தான். நான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நீ புலம்புவது இந்த முருகப்பெருமானுக்கு கேட்கிறது. முந்தைய ஜென்ம பலன் அதுதான் காரணம். கஷ்டம் தொடர்கதையாக இருக்காது, நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த முருகப்பெருமானின் கரங்களை பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அந்த தருணத்தில் இருந்து நீ விடுதலையின் படியில் கால் வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த முருகப்பெருமான் உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீக்கி விடுவேன் என்பதை நம்ப வேண்டும். உனது பிரச்சனைகள் உன் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். வேதனை படுகுழியில் ஆழமாக தள்ளப்பட்டிருக்கலாம். வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு முருகா முருகா என்று என் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. பிறகு உனக்கான கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும் வரை என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் நாவில் என் நாமம் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கான இழப்பதை அனைத்தும் தோல்விகளுக்கும் அல்ல, அடைவது அனைத்தும் அனைத்தும் வெற்றிகளும் அல்ல, நடப்பது அனைத்தும் காலத்தின் கட்டாயம்தான். உன்னால் முன்கூட்டியே கணிக்க முடியாத சில சூழ்நிலைகளை அனுபவித்து அதை கடந்து சென்ற பின்புதான் நல்லதொரு பலன் நல்லதொரு பலன்களை பெற முடியும். ஆம் செல்லமே, உன் ஆன்மா ஒத்துழைக்கும். வாழ்க்கை உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் விதத்தில் துல்லியமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவானவனாகவும் புத்திசாலியானவாகவும் மற்றும் அதையெல்லாம் மாற்றும்படியாகத்தான் நான் அமைத்திருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ விழுந்தாலும் நான் உன் அருகில் இருப்பேன். என் அருள் எப்போதும் உன்னை வழி நடத்தும். கவலைப்படாதே. உன்னை கண்ணின் இமை போல காத்து ரட்சிப்பேன். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. இந்த சக்தி முருகனை பக்தியுடன் வழிபட்டு கொண்டிருக்கும் உனக்கு வேண்டிய வரங்களை மட்டுமல்ல, நிழல் போல் உன் பக்கத்தில் இருந்து உனக்கான வழிகளை குருவாக காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஒரு தாய் தந்தையாக உன் தேவைகள் அனைத்தையும் தீர்த்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் மனம் விட்டு பேசு என் செல்லமே, மனம் விட்டு கேள்.
மனம் விட்டு பேசு, மனம் விட்டு கேள். உனக்கு எந்த ஒரு தீங்கும் நான் வரவிட மாட்டேன். உன்னை கண் கண்ணின் இமை போல பாதுகாத்து ரட்சிப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். இப்பொழுது வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அதனால் நீ எதையும் செய்யும் முன் நன்றாக சிந்தித்து பக்குவமாக முடிவெடு. சில சமயம் நீ எடுக்கும் முடிவில் பிழைகளே இருந்தாலும் அதனால் பயந்து விடாதே. அந்த அனுபவம் உன்னை மேலும் புத்திசாலியாக வலிமையாக மாற்றும். தவறின் பலனையும் அனுபவித்து தைரியமாக முன்னேறு என் செல்லமே. ஆகையால் எப்போதும் விழிப்புடன் இரு. உணர்ச்சியில் அடிமையாகி முடிவெடுக்காதே. இறை பக்தியோடு என்னை நம்பி நடந்தால் நான் உன்னை சரியான பாதைக்கு கொண்டு செல்வேன் என்பது நிதர்சனமான உண்மை. உன் வாழ்க்கை நல்ல முறையில் வளர இந்த முருகப்பெருமானின் அருள் எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. என் முன் நின்று எப்பொழுதும் என் பிரச்சனைக்கு விடிவு காலம் வரும் என்று கேட்டாய் அல்லவா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு அந்த ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீ எதிர்பார்த்த அந்த விடிவு காலம் தர நான் உன் உன் அருகில்தான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் அதை தருவதற்கு தயாராகிவிட்டேன். நீ பெறுவதற்கு தயாராக இருந்து கொள். உன் வாழ்க்கையில் நிழல் போல் சுற்றி இருந்த கவலைகள் மெதுவாக விலக்கிக் கொண்டிருக்கிறேன். இப்போது ஒரு கேள்வி நான் உன்னிடம் கேட்கிறேன், கேட்கட்டுமா? பெறுவதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? ஏனென்றால் நீ பெறப்போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன் நினைவில் மகிழ்ச்சியாக நிற்கும். வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் தருணங்கள் உன்னிடமே வந்து கொண்டிருக்கின்றன. நம்பிக்கையை பிடித்துக்கொள், பயத்தை விடு. இந்த முருகப்பெருமான் உன் கையை பிடித்து நடத்துகிறேன். இந்த நல்லதொரு விடிவு காலை பொழுதில் எல்லாம் நல்லதாக வந்துவிட்டது என சந்தோஷப்படு என் செல்லமே. ஏன் சில நேரங்களில் உட்காரக்கூட நேரம் இல்லாமல் எப்பொழுதும் முயற்சி செய்து உனக்கான வேலையை செய்து கொண்டே இருக்கும் உன்னை நான் தினமும் பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன். உன் உழைப்புக்கு நான் என்னுடைய அருளையும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் தந்து உன்னை அருள்பாலிக்கின்றேன். இன்று நீ இந்த நிலைமையை அடைந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் விடாமுயற்சியும் உன் தடுமாறாத மனதும் தான் காரணம். அதற்காக இந்த முருகப்பெருமான் பெருமைப்படுகிறேன். என் செல்லமே, நீ நிற்காமல் ஓடிக்கொண்டே இரு. உனக்கு சக்தியும் துணையும் நான் தருகிறேன். உன் உழைப்பால் நீ வாழ ஆசைப்படும் வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க திட்டமிட்டிருக்கிறேன். உன் உயர்வை நான் தீர்மானித்து விட்டேன். அதிர்ஷ்டத்தின் கதவை நான் உனக்காக திறக்கிறேன். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் இன்று கிடைக்கும் என் செல்லமே.
உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது யாரிடம் செல்வது என்று தெரியாமல் மனம் குழம்பும் போது உன்னை படைத்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த முருகப்பெருமானிடம் வந்து முறையிடு. மனிதர்களிடம் எல்லாம் தெளிவு தீர்வு கிடைக்காமல் வாழ வேண்டியதில்லை. இந்த பிரபஞ்சத்தையும் இயற்கையையும் நான் எனும் இறைவனாக நினைத்து என்னிடம் பேசு. உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் கேட்கிறேன். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் உன்னை ஒவ்வொரு நொடியையும் நான் கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். இந்த பிரபஞ்சத்தின் வழியாகவே நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் பாதையை நேர்த்தியாக அமைத்து கொண்டிருக்கிறேன். கவனமாக நீ சென்று கொண்டே இரு. என்னை நம்பி வா. ஆம் செல்லமே, உன் மனம் திறந்து பேசு. இந்த முருகப்பெருமானிடம் உன் மனம் திறந்து உனக்கு விருப்பமானதை என்னிடத்தில் கேள் என் செல்லமே. உன் பாரத்தை எனக்கு ஒப்பி என்ன என்னிடம் செலுத்திவிட்டு நான் உனக்கு நல்லதொரு தீர்வு தருவதற்கு நான் உனக்கு அருள் பாலிக்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நிச்சயமாக உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு இருக்காது. உன்னோடு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். உன்னை அனைத்திலிருந்து விடுபட்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பு. என் செல்ல பிள்ளையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.